உபதேசம் செய்யாதே, உதாரணமாய் இரு. ஊரை பழிக்காதே, உன்னை மாற்றிக்கொள். உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கு பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும். நாளை என்ன நடக்கும் என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். மனமுருகி வேண்டுவோரின் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை. அமைதியாய் விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். வாழ்க்கையில் உனது முடிவை நீதான் எடுக்க வேண்டும். எந்த முடிவானாலும் அதை சிந்தித்து எடு. ஏனெனில் பின்னர் அதற்காக நீ வருந்தக்கூடாது. ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும்போது ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக கூறி பாருங்கள். அதைவிட புண்ணிய காரியம் உலகில் எதுவுமில்லை. உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு இரு. சுகமாக வாழும் காலத்திலேயே துக்கத்தையும் பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாழ்வும் தாழ்வும் மனிதனுக்கு மாறி மாறி வரும். உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றிருந்தால் யாராலும் தடுக்க இயலாது. ஆனால் எதுவானாலும் அதனை ஏற்கும் மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். அதுவே வாழ்வில் உங்களை முன்னேற்றி செல்லும். நடக்கவிருப்பதை கணிக்கவும் இயலாது, நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பதனைத்தும் இனிமையானது என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒருவர் உன்னை விட கீழ்நிலையில் இருந்தாலும் அல்லது எதுவும் இல்லாமல் இருந்தாலும் அவரை ஏளனம் செய்யாதே. ஏனெனில் காலம் எவ்வாறு மாறும் என்பது எவருக்கும் தெரியாது. வாரி இறைத்த பின் அள்ளுவது அவ்வளவு எளிதல்ல. சொற்களாயினும் சரி, முட்களாயினும் சரி. வலியற்ற வார்த்தைகளும் வலியை சேர்க்கும், வேண்டியவர் வேண்டாதவராய் பேசும்போது. ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருந்தால் அதனுடன் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் ஆகும். நம்முடைய மனமும் உள்ளமும் தெளிவாக இருக்குமானால் நம்மை யாராலும் தடுக்க முடியாது. போதனையிலும் கிடைக்காத ஞானம் வேதனையில் கிடைக்கும் சில நேரங்களில்.
தன்னம்பிக்கை தன்னை உயர்த்தும். தன்னம்பிக்கையே வாழ்க்கையை உயர்த்தும். பலர் பலவாறு அவதூறு பேசினாலும் கவலை கொள்ளாதே. எடுத்த முயற்சியிலிருந்து மாறாமல் பயணம் செய். இலக்கை எட்டிவிடலாம். துணிவு உங்களை உயர வைக்கும். பணிவு உங்களை பிறர் மனதில் உயர வைக்கும். நீ யோசிக்காமல் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் உன்னை யோசிக்க வைத்து கொண்டே இருக்கும் வாழ்நாள் முழுவதும். வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமானது. இன்று நீங்கள் அனுபவிக்கும் மிக பெரும் வலிகளை நாளை உங்களை மிகப்பெரிய பலமாக மாறிவிடுகின்றது. அன்புக்காக ஏங்குபவர் இதயத்தில் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். ஏமாற்றமடைந்தால் அதை நினைத்து கவலை கொள்ளாதே. ஏமாற்றியவர்களே வருத்தம் கொள்ள வேண்டும். நிச்சயம் ஒரு நாள் அதை உணர்வார்கள். பிறருடன் ஒப்பிட்டு உன்னை நீ தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கு நிகர் நீ மட்டுமே. தூய்மையான அன்பு மட்டுமே எப்போதும் நிலைத்திருக்கும். அதனை வாழ்வில் கடைபிடியுங்கள். பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகியிருப்பவர்கள் முட்டாளும் அல்ல. ஏக்கம் வேறு, எதிர்பார்ப்பு வேறு. ஏக்கம் என்பது உண்மையான அன்பினை சார்ந்தது. தூக்கி எறிந்த பின்தான் சிலருக்கு தெரிகிறது கையில் இருந்தது கல்லில்லை வைரம் என்று.